Bye. அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்பராண்டு சபமானந்தர் நண்பர்களே பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசுவாபசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அருமையான புதன்கிழமை அன்னைக்கு பஞ்சமியோடு சேர்ந்து வந்திருக்கிறது அதனால எம்பெருமான் கருணையில எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என நீங்க போய் இறைவன் இடத்தை வணங்குங்க பெருமாளுக்கு துளசி பூ மாலையும் தயார் அத்தைக்கு செந்தாமரை அல்லது வெண்தாமரை மாலை கட்டி போடுங்கள் வாழ்க்கை மிக மிக பலமாக இருக்கும் வாங்க திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் காலை எட்டு முப்பத்தெட்டு வரைக்கும்

சூரியன் கேது சேர்க்கை ஏற்கு பேர் போகிறது கேது இப்ப சிங்கலா இருக்கிறார் சிம்மத்துல சூரியனோட வீட்டுல செவ்வாய் கண்ணியில் இருக்கிறார் ராகு கும்பத்தில் பூரட்டாதியில் இருக்கிறது சந்திரன் உத்ரட்டாயில் இருக்கார் மதானத்துக்கு மேல சனி பகவானிடமிருந்து பிரியா விடைபெற்று ரேவதி நட்சத்திரத்துக்குள் போக போகிறார் சனி சந்திரன் சேர்க்கை ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி மகளை பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம் நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும் முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள் ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமும் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள் சிறப்பாக தூங்குங்கள் இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையை செய்ய இருக்கிறது இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள் முக்கியமான வேலைகளை தோங்குங்கள் மிக சிறப்பாக இருக்கும் எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்துக்கொள்ளலாம் நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசு வேலையில் இருக்க முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம் ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள் மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம் ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமுமே சிறப்பாகவே இருக்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள் நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் தேய்பிரை புதன்கிழமை படுபட்சி அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம் அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள் புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள் முக்கியமான நபர்களை சந்திப்பது முக்கியமான ஏதோ ஒரு முடிவெடுப்பது முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம் புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள் இறைவழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் இது வரைக்கும் நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புராசபானந்தர்